ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான அரைச்சி அரைச்சி மசாலா அரைச்சி போட்ட ஒரு ஃப்ரை இது பொட்டேட்டோ ஃப்ரை பார்க்க போகிறோங்க. இது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருளை அரைச்சனா சூப்பராக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. Hi friends, welcome to trending samayal. இன்றைக்கி காலையில் ஒரு ஃப்ரை பார்க்க போகிறோங்க. அது என்னென்னா பொட்டேட்டோ ஃப்ரைங்க. எல்லா சாதத்துக்கும் சூப்பராக ஏற்றதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது எப்படின்னா, இது வந்து அரைச்சி வச்சு மசாலா அரைச்சி போட்டு நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நீங்கள் நிறைய வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை எடுத்துருக்கலாம், பார்த்துருக்கலாம், நீங்கள் இப்போ நீங்கள் செய்து பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து இப்போ இது அரைச்சி போட்டு செய்கிறது இது புது விதமான டிஷ்ஷாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு நீங்கள் கட்டி அமிச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க ஒன்று விடாமல் சாப்பிட மிச்சம் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன்னா, பேனில் வந்து நம்ம வந்து இப்போ எண்ணெய்லாம் ஊற்றி வறக்கக்கூடாது, சும்மா சாதாரணமாகவே வறக்கலாம். இது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூனு சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு. இது எல்லாமே வந்து மொத்தமாக ஃப்ரை பண்ணிக்கோங்களா. இப்போ எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பவுடரை வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ எப்போ தேவையாக இருக்கோ இந்த மாதிரி ஃப்ரை ரோ இது ரோஸ்ட்டு பண்ணுறோம் இல்லைங்களா, பொட்டேட்டோ ரோஸ்ட்டு பண்ணும்போது இந்த இது பவுடரை மட்டும் போட்டுட்டு அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி இறக்கிடலாம். இது அப்படியே வந்து உடனே வந்து நம்ம வந்து போட்டுடணும்னு இல்லை, இது அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வ வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இது பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து கடுகெல்லாம் போட போகிறது இல்லைங்க, வெறும் வந்து மஞ்சத்தூள் மட்டும். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பொட்டேட்டோ, நம்ம இது வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இப்போ இந்த பொட்டேட்டோக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக போட்டுக்கோங்க, அதிகமாக போயிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா ஐட்டம்ஸு, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதில் போட்டுடலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பாவது நம்மளுக்கு இது இது இந்த மாதிரி செய்யும் போது தேவைப்படும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அரைச்சி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் போட்டாச்சு. இது போட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து இது ஸ்லோ இது ஸ்லோவில் வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள்.
ஓகேங்க, இப்போ இது மேலே வந்து கொத்தமல்லி தூவிடலாம். செம சூப்பரான potato fry ready. Okay friends, இப்போ பாருங்கள், சூப்பரான செம்ம கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் எந்த சாப்பாடு நீங்கள் கட்டினாலும் இந்த லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்தனா ஒன்று கூட மிஞ்சாமல் குழந்தைங்க எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Trending Samayalukku subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே then பாய்.